ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். அட்சயலக்கண பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எனக்கு அட்சயலக்கண பத்ததி முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் மற்றும் அட்சயலக்கண பத்ததியை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய ALP முறையில் ஆய்வு செய்த வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அட்சயலக்கண பத்ததி முறையாலான ஆய்வில் பார்க்கக்கூடியது ஒரு 40 வயதுடைய ஆண் ஜாதகம். நம்ம ALPயில் வந்து எப்பயுமே வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து தவிர்க்க முடியுமா இல்லை தவிர்க்க முடியாதா அப்படின்ற தன்மைகளை நம்ம இங்கே எளிமையாக ஆய்வு செய்ய முடியும். அதே போல் இந்த ஒரு காலகட்டங்களுக்கும் நமக்கு மறைமுக எதிரியார் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட முடியும், எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். அதுதான் இதோட சிறப்பம்சம். அப்போ இந்த ஜாதகர் இந்த காலகட்டங்களில் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து இவரோட அண்ணனோட தொழிலுக்காக கடனை வாங்கி உதவுறாரு. அந்த கடன் வந்து எப்படின்னா ரொம்ப கைமீறி போகுது. அவருக்கே அது தெரியல, அது பிரச்சனையாகும்னு அவருக்கு தெரியல, அவர் வாங்கி உதவுறாரு. இப்போ இதை ALP முறையில் வந்து எப்படி எளிமையாக ஆய்வு பண்ணி இதுக்கு என்ன நம்ம சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இவருக்கு பிறந்தது கடகராசி மிதுன லக்னம், 40 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது துலாம் அட்சய லக்னம். அதிபதி சுக்கிர பகவான். அவர் 8ஆம் வீடாகிய ரிஷபத்தில் இருக்கார். அப்போ இந்த 10 வருட காலமும் ஜாதகர் தீராத பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற அமைப்பு இருக்குது. இப்போ இவருக்கு அதே இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் இருக்கார் ரிஷப வீட்லேயே. இப்போ சூரிய பகவான் துலாம் அட்சய லக்னத்திற்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி. ஏன்னா சிம்ம வீட்டுக்கு அவர் தான் அதிபதி. அப்போ 11ன்றது நம்ம மூத்த சகோதரம், அண்ணன் போன்றவர்களை குறிப்பிடுவோம். அப்போ இவரோட தொழிலுக்கு இவர் கடன் வாங்குறாரு அப்படின்றது வந்து அங்கே வருது. இப்போ இது எப்போ வாங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதன் அதிபதி ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அவருமே வந்து இவருக்கு ரிஷப வீட்டில் 8ஆம் வீடு ரிஷபத்தில் தான் இருக்கார். அப்போ இவருக்கு என்னென்னா 8ஆம் வீட்டில் நம்ம நட்சத்திராதிபதி இருக்கிறாரு அப்படின்னா வந்து அந்த இடத்துல சிந்தனை வந்து நமக்கு வேலை செய்யாதுன்றது அர்த்தம். இப்போ இவருக்கே தெரியாமல் இவர் வந்து இவருக்கு அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற இவரோட லெவலை மீறி கடனை வாங்கி மாட்டிக்கிறார். இப்போ இது வந்து நம்ம அண்ணனுக்கு உதவுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ ALPயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அந்த கெப்பாசிட்டி அளவில் நம்ம உதவிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இது என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் அவர் உதவி பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதோட நிகழ்வுகள் வந்து வேறு வழியில் மாறும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இவர் வந்து இவர் அண்ணனுக்கு உதவுறாரு, உதவிகள் போயிட்டுருக்கு. இப்போ வந்து அவர் ஃப்யூச்சரில் என்ன வருவார் அப்படின்னா குரு பகவான் நட்சத்திரம் விசாகம் வரும். விசாகம் இவரோட பிறப்பு ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா தனுசு வீட்டில் இருக்குது. இப்போ இந்த காலகட்டங்களில் இவர் அண்ணனுக்கும் இவருக்கும் வந்து முரண்கள் அதிகமாகும், நிறைய வாக்குவாதங்கள் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும். இப்போ இவங்க வந்து கரண்ட்டாக வந்து ஒன்றா இருக்காங்க. இப்போ ஒன்றா இருந்து அந்த பிரச்சனையை தெரியாமல் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டே இருக்காங்க, தெரியாமல் அந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்காங்க. இப்போ அவர் விசாகம் அதிபதி நட்சத்திர புள்ளியில் பயணிக்கிறப்ப ஒன்றா இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை பெருசாகும். அப்போ இவர் வந்து வேறு இடம் மாறி இருக்கிறது தான் சிறப்பு. ஏன் நமது பிரச்சனையாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் இருக்கிற இடம் தனுசு, அவர் அண்ணனாகிய சூரிய பகவான் 11ஆம் அதிபதி இருக்கிற இடம் வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் 6 8 சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்குது. அப்போ அந்த இடத்துல தான் பிரச்சனை வெளிப்படும். இது வரைக்கும் அது தெரியாது, மறைஞ்சே இருக்கும். அதான் ஒரு மறைமுக எதிரியாக அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி ஏஎல்பியில் எளிமையாக சொல்ல முடியுதுன்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா இப்போது ஒரு பயணிச்சுட்டு இருக்கிறது சுவாதி நட்சத்திரம், ஃப்யூச்சரில் இது இப்படியே போய் மாறிடும். இப்போ இதுக்கு தான் ஏஎல்பியில் எப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் கடன் கொடுக்குறோம் கேட்டார் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சால் என்ன கெப்பாசிட்டி பண்ண முடியுமோ அதுதான் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா வந்து நம்ம இல்லைன்னு சொல்லிக்கிறது நல்லது. அவருக்காக நம்ம கடன் பட்டு மாட்டினோன்னா ஃபஸ்ட்டு வந்து அது நல்லா இருக்கிற மாதிரி உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்புகள் வரப்போ அங்கே உறவும் கெடும். அதுதான் இதை வந்து ஏஎல்பியில் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு காலத்துக்குமே வந்து நமக்கு யார் மறைமுக எதிரி, ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியுமா தீர்க்க முடியாதா போன்ற விஷயங்களை ஏஎல்பியில் எளிமையாகவும் துல்லியமாகவும் பார்த்துட முடியும். அதுதான் இதோட மிகுந்த சிறப்பம்சம். இதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கும் ALP முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சயலக்கண பத்ததி உருவாக்கிய மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்பு அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.